எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 9000ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த மேசி ஃபர்குசன் 9000 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு வண்டி அன்ரிஜிஸ்டர் வண்டிங்க. வண்டி வாங்கிறவங்க பேர்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங் வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு bumper, hook bed, back weight உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு 80 பைசா இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிக்கப்படாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் ஷோரூம் பீஸில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 350 அவர் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷனு மிக தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சேத்துல இறக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி ஓனரோட காண்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டியை நேரில் ஓட்டி பார்த்து வாங்கிங்க. உங்களுக்கு உங்கள் பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தந்திருப்பாங்க. வண்டி உங்களுக்கு இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் வந்துடுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலை நிபந்தனைக்கு 6,50,000 சொல்கிறாருங்க. நேரில் வந்து அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க.